கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வந்தே மாதரம் அப்படிங்கிற தேசிய பாடல் கொண்டு வரப்பட்டு 150வது ஆண்டு விழா அப்படிங்கிறது நவம்பர் 7ஆம் தேதி தொடங்குது. ஸோ அதனால அந்த வந்தே மாதரம் பாடலை பற்றி பார்க்கலாம். ஸோ இதில் எழுதின பங்கிம் சந்திர சட்டர்ஜி இவரை பற்றி தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி வந்தே மாதரம் தேசிய பாடலின் 150வது ஆண்டு விழா நவம்பர் 7 தொடங்குது. இந்தியாவோட தேசிய பாடலான வந்தே மாதரம் அப்படிங்கிற பாடலை இயற்றினது யாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும், பங்கிம் சந்திர சட்டர்ஜி. ஸோ இந்த பாடல் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு வரிகளும் சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டிருக்கும், அடுத்த வரிகள் வந்து வங்க மொழியில் எழுதப்பட்டிருக்கும். ஸோ இதுதான் வந்து ஒரு தடவை டெட் டிஆர்பி ஏதோ ஒரு எக்ஸாமில் கேட்டு ஒரு கான்ஸ்பிரசி அந்த இது பயங்கரமான ப்ராப்ளம் எல்லாம் போயிட்டு இருந்துச்சுல. ஸோ சமஸ்கிருதமா வங்க மொழியா அப்படின்னா, ஸோ இது வந்து எங்கே இருந்து எடுத்தேன்னா இன்றைக்கி வந்து தினமணி பேப்பரில் இந்த டேட்டா கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? ஸோ அங்கேருந்து எடுத்தது தான். அண்ட் 1882 இவர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி எழுதின ஆனந்த மடம் அப்படிங்கிற நாவலில் தான் இந்த பாடல் அப்படிங்கிறது இடம்பெற்றிருக்கு. இதை முதல் முதலாக 1896 கல்கத்தாவில் நடந்த ஐஎன்சி செஷனில் ரவீந்திரநாத் தாகூர் இசையமைத்து பாடியிருப்பார். ஸோ உங்களுக்கான கொஷின் பார்த்தீங்கன்னா 1896 ஐஎன்சி செஷன் நடந்துச்சு இல்லையா, அந்த செஷனுக்கு யார் தலைமை தாங்கினாங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாடல் சுதந்திர போராட்ட களத்தில் உத்வேகம் அளிச்சிருக்கும். சுதந்திரத்துக்கு அப்புறமா 1950 ஜான்வரி 24 அரசியல் நிர்ணய சபையால் அந்த ஜனகணமன அப்படிங்கிற பாடல் வந்து அங்கே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும் இல்லையா. ஸோ அந்த பாடலுக்கு நிகராக இந்த வந்தே மாதரம் அப்படிங்கிற பாடலும் மதிக்கப்படுது. ஸோ அது வந்து நம்ம தேசிய கீதம்னு சொல்லுவோம், இதை வந்து தேசிய பாடல் அப்படின்னு சொல்லுவோம். National anthem and national song அப்படின்னு ரெண்டும் அழைக்கப்படும். இதுக்கப்புறமா சுதந்திரம், குடியரசு தினம், விளையாட்டு, இராணுவ நிகழ்ச்சி இந்த மாதிரி எல்லா நிகழ்ச்சியிலையுமே வந்தே மாதரம் அப்படிங்கிற பாடல் பாடப்படுது. ஸோ வந்தே மாதரம் பாடலை எழுதின பங்கிம் சந்திர சட்டர்ஜி அவர்களை பற்றி பார்க்கலாம். ஸோ இவர் 1838 ஜூன் 26 மேற்கு வங்கத்தோட தலைநகரான கல்கத்தாவுக்கு பக்கத்தில் நைஹாட்டி அப்படிங்கிற ஒரு பிளேஸில் தான் பிறந்தார். இவரோட அப்பா யாருன்னா ஒரு சப் கலெக்டராக ஒர்க் பண்ணவங்க. அண்ட் இவருக்கு 3 பிரதர்ஸ் இருந்திருக்காங்க. படிக்கும்போதே இவர் கவிதைகள் எல்லாம் நிறைய எழுதியிருப்பார். 1859 BA complete பண்ணியிருப்பார். 1869 சட்டப்படிப்பை முடிச்சிருப்பார். ஸோ இவருமே லா படித்த ஒரு தலைவர் தான். அண்ட் அரசு பணியில் சேர்ந்து இவர் எழுதின முதல் நாவலோட பெயர் பார்த்தீங்கன்னா துர்கேஷ் நந்தினி அப்படிங்கிறது. ஸோ இது 1865 வந்து வெளியிடப்பட்டிருக்கும். ஸோ இது இவர் சட்டப்படிப்பை முடிக்கிறதுக்கு முன்னாடியே வெளியிடப்பட்டிருக்கு. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆனந்த மடம், கபால குண்டலா, பிஷ்பிரிக்ஷா இந்த மாதிரி பல கதை, கட்டுரை, கவிதைகள் எல்லாம் இவர் இயற்றியிருக்கிறாரு. இலக்கியத்தின் வாயிலா இந்திய கலாச்சாரத்தின் பெருமைகளை மக்களுக்கு உணர்த்தியவர் யார் அப்படின்னா பங்கிம் சந்திர சட்டர்ஜி. ஸோ இவர் 1872 வங்க தர்ஷன் அப்படிங்கிற ஒரு இதழை தொடங்கியிருக்காரு. இவரோட படைப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா பல்வேறு மொழியில மொழிபெயர்க்கப்பட்டிருக்குது. ஸோ 1894 இவர் இறந்திருக்காரு. இவர் வசித்த மாளிகையான பங்கிம் பவன் அப்படிங்கிற பெயரில் அதை மெயின்டைன் பண்ணி இப்போ வந்து நூலகம், ஆய்வகம், கூட்ட அரங்கங்கள் அப்படிங்கிறத வச்சு இதை வந்து வச்சுருக்காங்க. ஸோ பங்கிம் பவன் அப்படிங்கிறது இவர் வசித்த மாளிகை. ஸோ நெக்ஸ்ட்டு வந்தே மாதரம் அப்படிங்கிற ஒரு சொல் இருக்கு இல்லையா, இதோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்திய மக்களிடம் விடுதலை உணர்வை தட்டி எழுப்பிய ஒரு சொல் தான் இது. ஸோ இந்த பாடல் தாய் நிலம், தாய் பற்றி விளக்குகிறது. ஸோ தாய் மண்ணே வணக்கம் அப்படிங்கிறது தான் இந்த பாடலின் பொருள். ஸோ தாய் மண்ணே வணக்கம் அப்படிங்கிறது நம்ம AR Rahman கூட ஒரு பாடல் எழுதியிருப்பார் இல்லையா. ஸோ அதுதான் இதோட பொருள். வந்தே மாதரம்னா தாய் மண்ணே வணக்கம். ஸோ நெக்ஸ்ட் உலக சாதனைன்னு பார்த்தோன்னா மகாராஷ்டிராவில் நாக்பூரில் 2025 ஆகஸ்ட் 16 30,000 பேர் இணைந்து இந்த வந்தே மாதரம் பாடலை பாடி கின்னஸ் சாதனை அப்படிங்கிறது படைச்சிருக்காங்க. ஸோ இந்த வந்தே மாதரங்கிறனால ஆங்கிலேயர்களுக்கு என்னென்ன அச்சம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா, பங்கிம் சட்டர்ஜி ஒரு நாள் துர்கா பூஜை விடுமுறையில் இருந்துட்டு ஊருக்கு ட்ரெயினில் போயிட்டு இருந்திருக்காரு. அந்த டைமில் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த பசுமையான வயல்வெளி, நதிகள், ஸோ இதெல்லாம் பார்த்தப்ப அவரோட மனசுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அந்த டைமில் தான் இவருக்கு இந்த பாடல் எழுதணும் அப்படின்னு தோன்றியிருக்கு. அப்போ தான் வந்தே மாதரம், சுஜலாம் சுபலாம் அப்படிங்கிற அப்படின்னு ஸ்டார்ட் ஆகிற பாடலை இவர் எழுதியிருக்காரு. ஸோ இந்த பாடல் வந்து 1875 இவரோட பங்க தர்ஷன் அப்படிங்கிற ஒரு நாளிதழில் வெளிவரப்பட்டிருக்குது. மத ரீதியாக மக்களை பிரிக்கும் நோக்கில் ஆங்கிலேயர் 1905 வங்காளத்தை ரெண்டாக பிரிக்கும் வங்க பிரிவினையை அறிவிச்சிருப்பாங்க. ஸோ உங்களுக்கான கொஷின், வங்க பிரிவினை எப்போ அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணப்பட்டுச்சு, எப்போ நடைமுறைக்கு வந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் தான் கமெண்டில் சொல்ல போகிறீங்க. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த வங்க பிரிவினை அனௌன்ஸ் பண்ணது யார்? கர்சன் தான் அனௌன்ஸ் பண்ணியிருப்பார் இல்லையா. அப்போது இதை எதிர்த்து கொல்கத்தா டவுன் ஹாலில் நிறைய மக்கள் ஒன்றிணைந்து கிட்டத்தட்ட ஒரு 40,000 பேர் ஒன்றிணைந்து வந்தே மாதரம் அப்படிங்கிற பாடலை பாடி போராட்டம் நடத்தியிருக்காங்க. ஸோ இதை பார்த்து பயந்த கர்சன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பாடலை பாடின எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் வந்தே மாதரம் அப்படிங்கிற பாடலை இனிமேல் யாருமே பாடக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை விதிக்கிறாரு. அடுத்தது தேசிய அங்கீகாரம். ஸோ மக்களோட விடுதலை உணர்வில் கலந்துவிட்ட இந்த வந்தே மாதரம் அப்படிங்கிறது ஆங்கிலேயரின் தடையை மீறி நாடு முழுவதும் ஓங்கி ஒலிச்சது. 1908 வந்து நமக்கு இந்த அலிப்பூர் பாம் கேஸ் அப்படிங்கிறது நடந்திருக்கும் இல்லையா. ஸோ இதில் 18 வயதான சுதந்திர போராட்ட வீரரான குதிராம் போஸும் ஆக்சுவலாக பிரஃபுல்லா சக்கி ரெண்டு பேரும் இதில் இருந்திருப்பாங்க. என்னென்னா அந்த டக்ளஸ் கிங்ஸ்ஃபோர்டு அவர் மேலே வந்து பாம்பு போட்டதில் அவரோட அந்த பணிப்பெண்கள் ஒரு ரெண்டு பேரும் அவரோட லாயர் அவருக்கும் வந்து அடிபட்டிருக்கும். அண்ட் இவருக்கு வந்து லைட்டான காயங்களோட தப்பிச்சிருப்பார். ஸோ இதுக்காக இந்த பிரஃபுல்லா சக்கியும் குதிராம் போஸும் அரெஸ்ட் பண்ண போகிறப்ப இந்த பிரஃபுல்லா சக்கி அவர் வந்து தூக்குமாட்டி செத்துருவார். ஐ மீன் சூசைட் பண்ணிப்பார். குதிராம் போஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி அவரை தூக்கில் போட்டுருவாங்க. ஸோ இந்த குதிராம் போஸை தூக்கில் போடுறப்ப 18 வயசு தான் இவருக்கு. இவர் வந்தே மாதரம் அப்படின்னு முழங்கி தான் நாட்டுக்காக உயிர் நீத்திருப்பார்.
1937 காங்கிரஸ் செயற்குழுவில் வந்தே மாதரம் பாடல் தேசிய பாடலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. அப்போ எப்போனா 1937 இதை தேசிய பாடலாக ஏற்றுக்கொண்டாங்க. அதே போல் 1947 ஆகஸ்ட் 15 நள்ளிரவில் இந்தியா சுதந்திரம் பெற்றபோது சுதேச கிருபாலினி, ஓகேவா, ஸோ நம்ம கிருபாலினி இருக்கார் இல்லையா, அவர் வந்து வந்தே மாதரம் பாடலை பாடியிருப்பார். 1950 ஜனவரி 24 அரசியல் நிர்ணய சபை கூட்டத்தில் ஜனகணமன தேசிய கீதமாகவும் அதற்கு நிகராக இந்த வந்தே மாதரம் அப்படிங்கிறது தேசிய பாடலாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி ராஜேந்திர பிரசாத் அனௌன்ஸ் பண்ணியிருப்பார். ஸோ ஜனகணமன தேசிய கீதம், வந்தே மாதரம் தேசிய பாடல். ஸோ வந்தது இது அடாப்ட் பண்ணது 1950 ஜனவரி 24. அடுத்தது கீதம் தந்த தாகூர். ஸோ வந்தே மாதரம் பாடிய ரவீந்திரநாத் தாகூர் தேசிய கீதமான ஜனகண பாடலையும் இவர் தான் இயற்றியிருப்பார். கவிஞர், எழுத்தாளர், இசையமைப்பாளர், கதாசிரியர், ஓவியர் அப்படின்னு சொல்லி இவருக்கு பல பன்முகங்கள் இருக்குது. ரவீந்திரநாத் தாகூர் வந்து 1861 மே 7 கல்கத்தாவில் பிறந்திருப்பார். இவரை பற்றி தெரியும் நமக்கு. இவரோட தந்தை பெயர் வந்து தேவேந்திரநாத் தாகூர். அண்ட் இவரோட பிரதர் தான் வந்து சத்யேந்திரநாத் தாகூர். 1863 ஃபஸ்ட்டாக ICS எக்ஸாமை கிளியர் பண்ணவர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அண்ட் இந்திய இலக்கியத்துறைக்கு முக்கிய பங்களிச்சவர். 1913 இவர் எழுதின இலக்கியத்துக்காக, அதாவது கீதாஞ்சலி அப்படிங்கிற இலக்கியத்துக்காக நோபல் பரிசு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கும். ஜனகணமன பாடலை முதல் முதலில் 1911 டிசம்பர் 27 காங்கிரஸ் மாநாட்டில் பாடியிருப்பார். 1950 ஜனவரி 24 நம்ம நாட்டோட தேசிய கீதமாக இந்த பாடல் அப்படிங்கிறது அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். ஸோ 1921 விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை தொடங்கியிருப்பார். 1941 ரவீந்திரநாத் தாகூர் இறந்தார். அண்ட் இவர் வசித்த சாந்தி நிகேதன் ஆசிரமம் வந்து யுனெஸ்கோவோட பாரம்பரிய பண்பாட்டு சின்னங்கள் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ எந்த வருஷம் சேர்க்கப்பட்டுச்சு, எத்தனையாவது யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் இதில் 40வதாக தோலவிரா சேர்க்கப்பட்டிருக்கும். இப்போ ஃபைனலாக 44வதாக வந்து அந்த மராத்தா ஃபோர்ட்ஸ் அப்படிங்கிறது சேர்க்கப்பட்டிருக்கும். சாந்தி நிகேதன் எத்தனையாவதாக யுனெஸ்கோ லிஸ்ட்டில் சேர்க்கப்பட்டுச்சு, எந்த வருடம் சேர்க்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தது மந்திர சொல். மகாத்மா காந்தி எழுதும் கடிதங்களின் தலைப்பில் வந்தே மாதரம் அப்படின்னு சொல்லி தான் எழுத தொடங்குவார். ஆனந்தமடம் நாவலை முதலில், அதாவது 1906 ஆங்கிலத்தில் தி அஃபே ஆஃப் ப்ளீஸ் அப்படின்னு மொழிபெயர்த்தவர் யாருன்னா கொல்கத்தாவில் இருந்த நரேஷ் சந்திரசென் குப்தா. ஸோ வந்தே மாதரம் அப்படிங்கிறது தேசபக்தியை ஊக்குவிக்கும் மந்திர சொல் என்று ஸ்ரீ அரவிந்தர் சொல்லியிருப்பார். அவர் 1909 இதை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பார். 1905 ஹீராலால் சென் அப்படிங்கிறவர் வங்க பிரிவினை எதிர்ப்பு சுதேசி இயக்கம் தொடர்பான ஆவணப்படம், அதே மாதிரி வந்தே மாதரம் பாடலுடன் முடிவடையும் இந்த மாதிரி ஒரு ஆவணப்படம் எடுத்திருப்பார். அந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் பார்த்தீங்க அப்படின்னா வந்தே மாதரம் பாடலோட ஃபினிஷ் ஆகுது. அண்ட் வந்தே மாதரம் பெயரில் 1939, 1986 அதே மாதிரி 1948இல் தெலுங்கு, மராத்திலெல்லாம் நிறைய படங்கள் அப்படிங்கிறது வெளியாகி இருக்கும். 50வது சுதந்திர தினத்தில், அதாவது 1997இல் ஏஆர் ரஹ்மான் இசையில் வெளியான மா துஜே சலாம் இருக்கு இல்லையா, தாய்மண்ணே வணக்கம் பாடலில் வந்தே மாதரம் அப்படிங்கிற வார்த்தை இடம்பெற்றது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வந்தே மாதரம் பாடலானது வழி வந்து 150 ஆண்டுகள் அப்படிங்கிறது நிறைவடைஞ்சிருச்சு. ஸோ அதற்கான கொண்டாட்டங்கள் நடைபெற இருக்குது. ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டேட்டா. இதில் பங்கிம் சந்திர சட்டர்ஜி பற்றி பார்த்துருக்கோம், ரவீந்திரநாத் தாகூர் பற்றி பார்த்துருக்கோம், and Jana Gana Mana, Vande Mataram, so national anthem and national song அப்படிங்கிறது பற்றியும் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.